வாகை சூடவாவில் வந்து நிறைய விஷயங்களை ஒர்க் பண்ணோம். கலர் தியரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதில் ஒர்க் பண்ணோம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரம்பத்துலேருந்து கேமராமேன் ஓம் பிரகாஷ் சார் நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன பண்ணோம்னா, அந்த செங்கல் சூளையில் வேலை பார்த்த பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாக நடிச்சிருப்பாங்க. எல்லாமே அந்த செங்கல் சூளையில் இருந்த யதார்த்தமான படித்தாங்க. அவங்களாம் பழக்கம் ஒரு ஆக்டிங்கை பற்றின பழக்கம்லாம் இல்லாத பசங்களை தான் அதில் நாங்கள் நடிக்க வச்சோம். ஸ்லேட்டுகளையும் புத்தகங்களையும் சுமந்து வருகிற அந்த பெட்டி மாற்றத்துக்கான குறியீடாக க்ரீனாக இருக்கட்டும் அப்படின்னு, தூரத்தில் இருக்கிற சில மரங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் தான் க்ரீனில் இருக்கும். டேரக்டர் மணிவண்ணன் சார் அந்த படம் பாட்டு சொல்லும்போது அவர் சொன்னார், நீ அந்த எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கிளைமேக்ஸு, அந்த தப்பை நீ பண்ணல. என்ன அப்படின்னா சுற்றி ஆயிரம் பேர் நின்றுட்டு இருப்பான், ஆனால் அவன் யாருமே என்னன்னு கேட்க மாட்டான், சண்டை போட மாட்டான். என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒருத்தர் வந்து அங்கேருந்து டைவடிச்சு வந்து குதிச்சு அவரை காப்பாற்றிடுவார் அப்படிங்கிற அவநம்பிக்கையை விதைத்தது யார்? ஆனால் வாகை சூடவான்னு ஒரு படம், ஆனால் அதில் கதையின் நாயகனுக்கே பிரச்சனை.
வாகை சூடவா அதாவது சமுதாய ரீதியான ஒரு பிரச்சனை ஒரு பக்கம், அதே சமயத்தில் அதுவும் ஒரு ஜனரஞ்சகமாக மக்களை ரொம்ப ரீச்சான ஒரு படம். அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமாம், வாகை சூடவா எனக்கு ஒரு தேசிய விருது பெற்று தந்த படம். வாகை சூடவாவில் வந்து நிறைய விஷயங்களை ஒர்க் பண்ணோம். கலர் தியரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதில் ஒர்க் பண்ணோம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரம்பத்துலேருந்து கேமராமேன் ஓம் பிரகாஷ் சார் நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன பண்ணோம்னா, இந்த ஒரு கலர் தியரியோட அதை ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு அவர் ஓம் பிரகாஷ் சார் சொன்னார். அப்போ என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து எங்கேயுமே Green வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருந்தோம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் சூளையில் வேலை பார்க்குறவங்க ட்ரெஸ்ஸில் கூட Green இருக்காது. முடிஞ்ச அளவு க்ரீனை அவாய்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகள் செஞ்சோம். ஆனால் அந்த ஹீரோ கொண்டு வர அந்த ஒரு பெட்டி, அந்த ட்ரங்கு பெட்டி க்ரீனில் இருக்கும். அது என்னென்னா ஒரு அந்த குழந்தைகளுடைய மாற்றத்தை சுமந்து வர, மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஸ்லேட்டுகளையும் புத்தகங்களையும் சுமந்து வருகிற அந்த பெட்டி மாற்றத்துக்கான குறியீடாக க்ரீனாக இருக்கட்டும் அப்படின்னு, தூரத்தில் இருக்கிற சில மரங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் தான் க்ரீனில் இருக்கும். அந்த மாதிரி கலர் தியரி அதில் ஒர்க் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தில் நிறைய எப்படி சொல்லலாம்னாக்கா அந்த குருவிக்காரன் கேரக்டர் அது ஒரு புதிய கட்டமைப்பை அந்த படத்தில் உருவாக்குச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் சூளையில் வேலை பார்த்த பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாக நடிச்சிருப்பாங்க. எல்லாமே அந்த செங்கல் சூளையில் இருந்த யதார்த்தமான படித்தாங்க. அவங்களாம் பழக்கம் ஒரு ஆக்டிங்கை பற்றின பழக்கம்லாம் இல்லாத பசங்களை தான் அதில் நாங்கள் நடிக்க வச்சோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிப்ரானோட மியூசிக்கு, ஓம் பிரகாஷோட அந்த ஒளிப்பதிவு, பாக்கியராசரோட பங்களிப்பு அப்படின்னு அந்த படம் வந்து ஒரு மேக்கிங்காகவும் ஒரு திரைக்கதையாகவும் பெருசாக பேசப்பட்டுச்சு. என்னென்னா நீங்கள் இந்த மாதிரி படங்களில் ஒரு சின்ன மிஸ் ஆனாலும் தப்பாக போகும். என்ன தப்பாகும்னா, இந்த எஜுகேஷன் வச்சு படங்கள் படங்கள் எடுக்கும்போது அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்க போகிற படங்கள் ஒரு க கிளைமேக்ஸில் கலெக்டர் ஆகிறதும் ஒரு பெரிய இடத்த தொடுறதும் தான் பண்ணுவாங்க. அப்போ டேரக்டர் மணிவண்ணன் சார் அந்த படம் பாட்டு சொல்லும்போது அவர் சொன்னார், நீ அந்த எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கிளைமேக்ஸு, அந்த தப்பை நீ பண்ணல. என்ன அப்படின்னா இது ஒரு பெரியார பத பெரியாரோட கிளைமேக்ஸ் இது அப்படின்னாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செங்கல் சூளையில் வேலை பார்க்குற சிறுவர்களுக்கு ஒரு வாத்தியார் வந்து அந்த ஒரு கல்வியை சொல்லிக் கொடுக்குற ஒரு எஜுகேஷனை ஊட்டும் போது அந்த பசங்க உருவாகி ஒரு கலெக்டர் ஆகிட்டான்னா அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அப்படி எதுவுமே பண்ணாமல் அந்த பசங்க கிளைமேக்ஸில் கேள்வி கேட்பான். அப்போ அந்த லாரிக்காரன் வந்து பணம் கொடுப்பான். அவன் சொல்லுவான், அந்த எத்தனை பேருக்கு கல் ஏற்றுனாங்க, அது எவ்வளவு கூலி அப்படிங்கிறத சொல்லி எனக்கு அது காசு குறையுது கொடுங்கன்னு கேட்போம்.
எப்பயும் கொடுக்குறது தானேன்னு அந்த லாரி டிரைவர் சொல்லுவான். இல்லை இல்லை நீ கணக்கு சொல்லுன்னு முதல் முறையாக அந்த அந்த பையன் கேட்பான். அப்போ அவர் சொன்னார், டைரக்டர் முனியன் சார் சொன்னார், எப்பயுமே ஒரு கேள்வி கேட்க ஆரம்பித்தால் அந்த சமூகம் மாற்றம் அடைந்து விடும், அதுவே போதுமானது. எங்கே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோமோ அப்பயே அந்த சமூகம் மாற்றத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தான் கிளைமேக்ஸ் வைக்கணும். உடனே சொல்லி கொடுத்தா அவன் கலெக்டர் ஆயிரும் ஒரு கிளைமேக்ஸ் வைக்காம கேள்வி கேட்கறதோடு அந்த படத்தை முடிச்சப்பாரு, இதுதான் அருமையான கிளைமேக்ஸ்ன்னு சொன்னார். அந்த மாதிரியான ஒரு யதார்த்த விஷயங்கள் நிறைய அதில் கையாண்டோம். நிறைய விமர்சனங்கள் வந்து பாசிட்டிவான இதுக்கு வர்றதுக்கான காரணங்களும் அதுதான். நிறைய பேர் அதுலேயும் கூட நிறைய பேர் எழுதத்தில் ஒரு விமர்சனத்தை தெளிந்தார். அவர் கேள்வியே கேட்டார், மக்களுக்கான கோபம் எங்கே போனது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. என்னன்னா அது அப்படி கேள்வி கேட்டுட்டு கீழே எழுதியிருந்தார், தமிழ் சினிமாவில் யாராவது ஒருத்தருக்கு பிரச்சனைனா யாராவது ஒரு ஹீரோ வந்து அவங்கள காப்பாற்றிடுவார்ங்கிற அவநம்பிக்கையை விதைத்தது யார்? சுற்றி ஆயிரம் பேர் நின்றுட்டு இருப்பான், ஆனால் அவன் யாருமே என்னன்னு கேட்க மாட்டான், சண்டை போட மாட்டான். என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒருத்தர் வந்து அங்கேருந்து டிரைவ் அடிச்சு வந்து குதிச்சு அவரை காப்பாற்றிடுவார் அப்படிங்கிற அவநம்பிக்கையை விதைத்தது யார்? ஆனால் வாகேஸ்வரவான ஒரு படம், ஆனால் அதில் கதையின் நாயகனுக்கே பிரச்சனை. அப்போது ஒரு ஊனமுற்ற சிறுவன் கல்லெடுத்து எறிவதன் மூலம் புரட்சி வெடித்தது, மக்கள் ஒன்று சேர்ந்தார்கள், அவர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள், மக்களுக்கும் கோபம் வரும். இப்படியாப்பட்ட படங்கள் தான் வரணும். ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் காப்பாற்றுற நம்பிக்கையை எப்பயும் விதைக்கக்கூடாது. அப்படியேப்பட்ட மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூலாம் அந்த படம் பேசப்பட்டது. அது மாதிரியான நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இன்டீரியராக போனால் நிறைய சொல்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் சேர்த்து தான் அந்த பேர் நினைக்கிறேன்.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.